விஜயும் திரிஷாவும் ஒரே ஜெட் விமானத்துல, தனி விமானத்துல சேர்ந்து பயணித்தார்கள்ன்ற வீடியோவும் போட்டோவும் கிடைச்சிருக்கு. ஒரு மாநாட்டுக்கே ஐம்பது பேர் வர்றாங்கன்னா ஓட்டெல்லாம் அள்ளி தட்டிடுவாங்க போல இருக்கே. இப்ப கொங்கு மண்டலத்துல வலுவா இருக்கிறது யார் அப்படின்னா, தேர்தலை பார்க்காம களத்துல நிக்காமலே ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு இங்க விஜய் வாங்குறாருன்னா சாதாரண விஷயமா? விஜய் நேரா முதலமைச்சராக ட்ரை பண்ணாரு பாருங்க, நேரா வந்து ஆட்சிக்கு வருவாரான்னு போய் ஒரு சர்வே எடுத்தாருங்கன்னா கனவு ஓவர் பெருசா இருக்கு, அதுல மொத்தமா மண்ணள்ளி போட்டாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அண்ணன் ஓட்டை பிரிக்கிறதுக்கு வேலையை தான் அந்த விஜய் இறக்கி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு யாரோ சதி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அண்ணனுக்கு ஆப்பாய் போச்சு. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுல நேத்து முழுக்க ட்ரெண்டானவர் யார் அப்படின்னா விஜய். பயங்கர ட்ரெண்டானார். எதுக்குடா அப்படின்னு பார்த்தா, விஜயினுடைய தமிழக வெற்றி கழகமே தங்கள் செல்வாக்கு தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க ஒரு சர்வே நடத்தியிருக்கிறாங்க, கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்புல பல இடங்கள்ல ரெண்டு பர்சன்டேஜ், நாலு பர்சன்டேஜ், மூணு, ரெண்டு இப்படி அதிகபட்சமாகவே சில இடங்கள்ல ஆறு பர்சன்டேஜ் வரை தான் கிடைச்சிருக்கு. இதுதான் அவருக்கு பெரிய நெஞ்சு வலியே வந்துருச்சு. இதை வச்சு சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா விஜய ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய கல்யாணம் கோவால நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு விஜயும் திரிஷாவும் ஒரே ஜெட் விமானத்துல, தனி விமானத்துல சேர்ந்து பயணித்தார்கள்ன்ற வீடியோவும் போட்டோவும் கிடைச்சிருக்கு. அதை வச்சு இங்க ஒரு பெரிய குரூப்பு நேத்து பூரா ஒரே சம்பவமாயி போச்சு. அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களே. நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இவங்க லைஃபை பத்தி இல்ல, அல்லது இவங்க தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி இல்ல, நம்ம பேச போறது அரசியல். அதுல முதல்ல இதுக்கு வந்துருவோம். tamilaga vetri kalagam ஒரு வழியா கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொடியை அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு பாட்டு வேற, இதெல்லாம் முடிய பெரிய மாநாடு வேற. அதுலயும் அவருக்கு என்ன ஒரு தெம்ப கொடுத்துச்சுன்னா, அங்க வச்ச ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தொண்டர்கள் வந்திருந்ததா ஒரு கணக்கு சொல்றாங்க. அந்த கணக்கின்படி ஒரு மாநாட்டுக்கே ஐம்பது பேர் வர்றாங்கன்னா ஓட்டெல்லாம் அள்ளி தட்டிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு விஜய்க்கே ஒரு தெம்ப கொடுத்தது அந்த மாநாடு. இதுக்கு இடையில விஜய்க்கு யாரோ மூளை இருக்க ஒருத்தன் வந்து சொல்லியிருப்பான் போல இருக்கு யாரோ, மிஸ்டர் விஜய் போய் கள நிலவரம் எப்படின்னு பாருங்க, உங்களை வரவேற்கிறாங்களா தமிழ்நாட்டுலன்னு ஒரு சர்வே பண்ணி பார்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க பணத்துக்கும் நல்லது, உங்க கட்சிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. தலை ஒரு செட்டப் போட்டு ஒரு குரூப்பை போட்டு போய் மக்களை சந்திக்க வச்சு ஒரு சர்வே எடுக்கிறார். அந்த சர்வேல யாரெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்னா, என்ன அடிப்படையில அவங்கள சந்திக்கிறாங்கன்னா, ஆண் பெண் ஜெண்டர் அடிப்படையில.
அதுக்கப்புறம் வந்து ஓபிசியா, எம்பிசியா, ஓசியா அப்படின்னு சாதி பிரிவினைகளினுடைய அடிப்படையில, இதெல்லாம் தாண்டி வயது வாரியான அடிப்படையில, அப்புறம் அவங்க என்ன தொழில் பண்றாங்க, என்ன படிச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஊர் எது, எந்த ஏரியா, எந்த நகரமா கிராமமா அப்படின்றதையும் சேர்த்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, இவ்வளவு டீட்டெயில்டா பதிவு பண்ணி தமிழ்நாட்டையே நாலா பிரிச்சு முதல்ல வந்து மையமா ஒரு பகுதியை பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த நான்கு மண்டலங்களா பிரிச்சுட்டு இந்த நான்கு மண்டலத்துக்குள்ளேயும் மக்களை போய் சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்டெல்லாம் சர்வே கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா, விஜய் ஜெயிச்சிருவாரா, விஜய்க்கு ஆதரவு கொடுப்பீங்களா, விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா, இப்படி பல கேள்விகளை வச்சு போய் மக்களை சந்திக்கிறாங்க. மக்களும் தங்க பங்குக்கு அவங்க ஆமா இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதில்கள்லாம் கையில வச்சுக்கிட்டு அந்த சர்வேக்கு ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. மொத்தமா வச்சு ஒரு முடிவுக்கு வரும்ல, இதுதான் இந்த சர்வே நம்ம கொடுத்திருக்க ரிப்போர்ட்னுவோம்ல, அந்த ரிப்போர்ட் தான் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு, பேரதிர்ச்சியை கொடுத்திருக்குங்க. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பூரா நான்கு மண்டலமா பிரிச்சாங்க இல்லையா, பெரிய அளவுல ஓட்டு இல்லைங்க. மூணு பர்சன்டேஜ் இருக்கு, நாலு பர்சன்டேஜ், நாலு புள்ளி அஞ்சு, ஆறு, இப்படி இது மாதிரி தான் பெரும்பாலும் இருக்கு. ஒரு நாலு பகுதியில மட்டும்தான் ஏழு பர்சன்டேஜ் கிடைக்கிறதா சொல்றாங்க. பெரும்பான்மை முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல பெரும்பான்மையும் ஆறு பர்சன்டேஜ். ஏன் பெரும்பான்மைன்னு வைக்கிறோம்னா அதிகபட்சமா ஆறு. ஒரு நாலு இடத்துல மட்டும் ஏழு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. அது ஈரோடு, கோவை, தஞ்சாவூர், திருப்பூர், இந்த நான்கு இடத்துல மட்டும் ஏழு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. அதாவது கொங்கு பகுதியில. கொங்கு பகுதி சாதிய அடுக்குல ஊறி போன பகுதி. கொங்கு பகுதி இன்னும் நிறைய முன்னேற வேண்டிய தேவை இருக்கிற ஒரு பகுதி. கொங்கு பகுதியில சங்கி பயல்க வேற இருக்கானுங்க, அவனுங்க வேற ஊடறுத்து விட்டுருவானுங்க. ஆனா அந்த பகுதியில தான் அதிகமான ஓட்டு இவருக்கு கிடைக்கும்னு கரு கணிக்கப்பட்டிருக்கு. ரைட்டு. எங்கெங்க லீஸ்ட் ஓட்டு, எங்கெங்க குறைச்ச ஓட்டு அப்படின்னா சென்னையில குறைச்ச ஓட்டு, தூத்துக்குடியில குறைச்ச ஓட்டு வெறும் நாலு பர்சன்டேஜோ நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கிடைச்சிருக்கு. அப்போ இவ்வளவுதான் அவருடைய ஓட்டு விஷயங்களே இருக்கு. ஆக விஜய் அவர்கள் கொங்கு மண்டலத்துல நிப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப அண்ணாமலைக்கே போட்டியா வருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை தான் கொங்கு மண்டலத்தை டார்கெட் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. அப்படியே வேலை பார்த்தாலும் நம்ம ஆளுங்க ஆட்டையை குழைச்சு விட்டுறாங்க. அவர் தான் நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காருன்னா அவர் மனசு உடையும்படியே இன்னொரு சம்பவம் நடக்குது பாருங்க. இப்ப கொங்கு மண்டலத்துல வலுவா இருக்கிறது யார் அப்படின்னா, தேர்தலை பார்க்காம களத்துல நிக்காமலே ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு இங்க விஜய் வாங்குறாருன்னா சாதாரண விஷயமா? அப்ப அண்ணாமலைக்கு அள்ளு விட்டுருக்காது. அது வேற எனக்கே கவலையா இருக்கு. ஒரு மனுஷனுக்கு அடிமேல அடி விழுந்தா எப்படி தாங்குவாரு? நீங்க சொந்த ஊர்லயே ஒத்த ஓட்ட போட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அந்த சட்டமன்ற தேர்தல்லையும் மண்ணை கவுனாரு. கூட இருந்த அரை அரைகுறை பீசுங்கெல்லாம் ஜெயிச்சு பிடிச்சி இந்த ஆள் ஜெயிக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தெரிஞ்சாராம். அதே போல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கோவையில் ஜெயிப்பேனாரு, அங்கேயும் புட்டுக்குச்சு. ஆக அடி இன்னும் பலமா இருக்குமோ, பொறுத்து தான் பார்க்கணும். இது ஒரு பக்கங்க. குறைச்சு அப்படின்னா சென்னை போன்ற பெருநகரங்கள்லையும் தூத்துக்குடி போன்ற இடங்கள்லையும் ரொம்ப குறைச்சு, ஏ போயா நாங்க ஆல்ரெடி இங்க முடிய பிடிச்சி மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாங்க bjp சொல்லுவோம். தூத்துக்குடியை பொறுத்த வரையும் திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ திமுக சாலிட் ஓட்டு வச்சிருக்காங்க, அவங்க போடாடே அப்படின்றாங்க. இங்க சங்கி கும்பலுக்கு அங்க ஓட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஆனா மன வருத்தம் இருந்திருக்கும், அதனால போங்கடாடே அப்படின்னு இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு மாவட்டங்கள்லயும் ஓட்டு கிடைக்கல. இதுல ஹைலைட் என்ன தெரியுங்களா? ஆண் வாக்காளரா பெண் வாக்காளரான்னு பார்த்ததுல பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். அடுத்த தேர்தல்ல முதலமைச்சரா தளபதி தான் வருவாரு, விஜய் தான் வருவாருன்னு இருக்காங்க. இருக்கத்தானே செய்யும். நானே விஜய் ஃபேனா தானே இருந்தேன். இப்பயும் விஜயோடைய படம் எனக்கு பிடிக்கும், அது வேற விஷயம். அரசியல்ல கருத்தியெல்லாம் நான் எதுக்குறேன் விஜய, அது தெளிவா இருக்கேன். கருத்தியலா விஜய் நிக்க முடியாது தமிழ்நாட்டுல, ஒண்ணு. ரெண்டாவது கருத்தியலா ஜெயிக்கவும் முடியாது. நிறைய வாசிக்கணும், நிறைய அடிபடணும், களத்துல நிக்கணும், அனுபவம் பெறணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு. அந்த இதெல்லாம் இப்ப வந்து தொடங்கியிருக்காரு நம்ம அண்ணாத்த விஜய். காலம் போன கடைசியில நாங்களாம் பத்தொன்பது வயசுல ஆரம்பிச்சு இன்னும் அடி வாங்கிட்டு கிடக்குறோம். அப்ப புரியுதுங்களா? விஜய் வரக்கூடாதுன்னுலாம் இல்ல, தாராளமா வரட்டுங்க. இது ஜனநாயக நாடு. இங்க இருக்கிற குடிமக்கள் யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். அப்படி வந்தாதான் அது ஜனநாயகம் கூட. அதுல எங்களுக்கெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா விஜய் நேரா முதலமைச்சராக ட்ரை பண்ணாரு பாருங்க. நேரா வந்து ஆட்சிக்கு வருவாரான்னு போய் ஒரு சர்வே எடுத்தாருங்கன்னா கனவு ஓவர் பெருசா இருக்கு. அதுல மொத்தமா மண்ணள்ளி போட்டாங்க. நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. விழப்போறோம்னு தெரிஞ்சா தெளிவா முடிவெடுக்கணும். விழுந்த பிறகு ஐயோ விழுந்துட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடாது மிஸ்டர் விஜய். பாத்துருங்க. பெண் வாக்காளர்கள் அதிகம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நம்மள மாதிரி ஃபேன்ஸ் நிறைய இருந்திருப்பாங்க போல இருக்கு. சரி மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சரி நாங்க ஓட்டு போடுறோம் நோ ப்ராப்ளம் அப்படின்னு இருப்பாங்க போல இருக்கு. சரி ஓகே, அது அப்படி போயிருச்சு. அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதிகமாக இவர் விஜய்க்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்ன ஆண்கள்ல யார் அதிகமா போடுவாங்க? கிரைட்டீரியாவில், எஜுகேஷன் கிரைட்டீரியாவில் படிக்காதவர்கள், ஸ்கூல் படிப்பே முடிக்காதவங்க, ஆஹ் இந்த கிரைட்டீரியால தான் பட்டப்படிப்பு படிக்காதவங்க, இவங்க தான் அதிகமான அளவுக்கு விஜய் வருவாருன்னு இருக்காங்க, விஜய்க்கு ஓட்டு போடுவோம்னு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? வெரி சிம்பிளா நம்ம இதை புரிஞ்சுக்கலாங்க. அப்ப விஜய்க்கு படிச்சவங்க, அரசியல் தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுவேன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனா படிக்காத இருக்கிறவங்க, ஸ்கூல் மட்டுமே படிச்சிருக்கிற, அல்லது ஸ்கூலுக்கே போகாத, டிகிரியே படிக்காத அந்த ஆண்களும் ஆண்களும் பெண்களும் தான் அதிகமா வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதா சொல்லப்படுது இந்த சர்வேல. எந்த வயசுக்காரங்க அதிகமா ஓட்டு போடுறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்காரங்க ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அடடே, இது அண்ணன் சீமான் அடிக்கிற வேலையில. அண்ணன் தான் சொன்னாரு, இப்ப ஏழாப்பு படிச்சிருக்கவன், இப்ப ஒன்பதா படிச்சிட்டு இருக்கவன், அவன் தான் என்னுடைய டார்கெட், அவன் தான் என் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பார்த்தா இந்த பயல்கள் இங்கிட்டு போய் ஓட்டு போட்டுருவாங்க போல இருக்கே. ஆக இந்த பக்கம் சீமானுக்கு ஆப்பா. அச்சச்சோ, ஏன் மிஸ்டர் விஜய் உங்களுக்கு கருணையே இல்லையா? எங்க அண்ணன் பதிமூணு வருஷமா தெருவுல நின்னு கத்தி படிப்படியா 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 ஓட்டு வாங்கி அஞ்சும் பத்துமா ஓட்டை தேத்தி எல்லா தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டி ஓட்டை கரெக்ட் பண்ணி அதை ஒரு மொத்த தொகையா காட்டி சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு இப்பதான் அவர் ஒரு காலில் நிக்க ட்ரை பண்றாரு. இந்த நேரத்துல கூட இருந்தவன் வேற குழிய பறிச்சுட்டு ஓடிட்டாங்க. கூட இருந்த ஆளுங்க அண்ணனை விட்டுட்டு கூடாரத்தை காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அவரே அந்த மன வேதனையில கிடக்குறாரு. இந்த சூழ்நிலையில விஜய் வேற அவருக்கு ஓட்டு போடுறவன் இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுனா நம்ம அண்ணன் ஓட்டு வாங்கி பிரியுதே, நம்ம அண்ணன் ஓட்டை பிரிக்கிறதுக்கு வேலையை தான் அந்த விஜய் இறக்கி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு யாரோ சதி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அண்ணனுக்கு ஆப்பாய் போச்சு. ச்சே, சோ சேட். ஆனா என்ன தெரியுங்களா, எப்படி பார்த்தாலும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவன் தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற ஆணும் பெண்ணும் விஜய் வரமாட்டாரு, நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜயை கதற விட்டுருக்குறாங்க. எனக்கே வருத்தமா போச்சு. ஏன் தெரியுமா, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல நமக்கு முதிர்ச்சி வந்துடும், வாழ்க்கையில அனுபவம் கிடைச்சிரும், அட்டி வாங்கியிருப்போம், நம்ம சொந்தக்காரங்க யாரு, நண்பர்கள் யாரு, எதிரி யாருன்னு நமக்கு நல்லாவே தெரிகிற வயசு நாற்பத்தஞ்சு. அதான நான் கடந்துகிட்டு இருக்கோம். இப்போ அந்த வயசுல நமக்கு மூளை வளர்ந்துரும், அறிவு வந்துரும், அனுபவம் வந்துரும், யாரை அரசியலா தேர்ந்தெடுக்கணும்ன்ற புரிதல் வந்துரும். அதனால அந்த மக்கள்லாம் போயா கிளம்பியா, உனக்கு எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. எங்க அதுக்காக ஒன்னு ரெண்டு பேரும் கூடயே ஓட்டு போடுவேன்னு சொல்ல மொத்தமா மறுதளிச்சிருக்கீங்களே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க பெருசுங்கெல்லாம். பாவங்க, ரொம்ப பாவம். அண்ணன் மனசு உடஞ்சு போயிட மாட்டாரு. நம்ம வயசு பிள்ளைங்க எல்லாம், ஏன்னா அண்ணனுக்கு ஐம்பதாச்சு, நம்ம வயசு பிள்ளைங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போடும்னு அண்ணன் காத்திருந்தா இப்படி கழட்டி விட்டேலே, அண்ணன் என்ன பாடுபட்டிருப்பாரு. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. இந்த சர்வேல இவ்வளவு டீட்டெயில்டா சர்வேனா இதுல பாதி கொடுத்துருக்குறாங்க, பாதி நான் உள்ளுக்குள்ள போய் கண்டுபிடிச்ச சர்வே, சர்வேக்குள்ள போய் கண்டுபிடிச்சது.
அதுல ஒரு முக்கியமான டீட்டெயில்டு கிடைச்சிருக்கு. என்ன தெரியுங்களா? சாதி வாரியா பிரிச்சாங்கல்ல, இவங்க வந்து ஓப்பன் கிரைட்டீரியா, இவங்க பி பிசி அதாவது பிற்படுத்தப்பட்டவங்க, இவங்க ஷெட்யூல் காஸ்ட் அதாவது அட்டவணை ப பகுப்பினர். இவங்க எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு யா அட்டவணை பகுப்பினர் எவ்வளோடா சொன்னாங்க அப்படின்னா லீஸ்ட்டுங்க புள்ளி அஞ்சு, அதுதான் குறைஞ்சபட்சம் சொல்லியிருக்கிறாங்க. வருவாரு பாவம் போயிட்டு போறோம் அப்படின்னு. புள்ளி அஞ்சு அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லைன்னு அர்த்தம். அதிகபட்சமா எவ்வளவு சொல்லியிருப்பாங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ், ஒன்றரை பர்சன்டேஜ், மேக்சிமம் ரெண்டு ஒன்றரை பர்சன்டேஜ் தான். ஏன்னா பட்டியலின மக்களுக்கு அறிவு இருக்கு, நம்மளை ஒடுக்குனவங்களை குறித்து நம்மளுக்கு புரியும். அதனால ஒடுக்குன ஒரு கூட்டத்திற்கு எதிராக அரசியல களத்துல நின்று அதிகாரத்தை அடைவதுதான் நம்ம அரசியல்னு புரியுது. அதனால எப்ப ஓரமா போப்பான்னு ஒரு ஒரு சதவீதம் போட்டு விட்டுருக்காங்க. இதுல இதுல ஓப்பன் கிரைட்டீரியா இருக்காங்கல்ல, அவங்க தான் கவனிக்க வேண்டியவர்கள். அவங்க சுத்தமா பெருசா ஓட்டே போடல, ஓட்டே கிடையாது. அவங்களும் குறைந்தபட்சம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது குறைந்தபட்சம். அதிகபட்சமா ஒன்னு ஒன்றரை. இந்த எம்பிசி இருக்குல்ல, அதுதான் தவ்வி விழுந்துகிட்டு நான் போட போறேன்னு இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், ரெண்டரை பர்சன்டேஜ், இது பூரா பிசிகள் போடுறது. இப்ப நமக்கு இதை வச்சு ஒரு கணிக்க முடியுது பாருங்க. ஷெட்யூல் கேஸ்ட் வந்து பட்டியலின வகுப்பு அரசியலா அறிவிப்பட்டாங்க. நம்ம விஜய் அடிக்கடி கேட்பாரு, பாசிசமாவது பாயாசமாவதுன்னு. விஜய் இதுதான் பாயாசம், புரியுதா உங்களுக்கு? கருத்தியலா தெளிவா இருக்கிறானுங்க பார்ப்பனிய கும்பல், உயர்த்தப்பட்ட சாதியினர். எவன் வந்தாலும் நமக்கு ஆப்பாயிரும், நாம கிச்சுன்னு பா பாஜகவை புடிச்சுக்கிட்டு பக்குவமா இருந்துக்கணும் அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அதை நீங்க முத புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பாயாசம். பாசிசமாவது பாயாசமாவது கேட்டீங்களா, இப்படிதான் ஊத்தி விடுவாங்க பாயாசத்தை. இதுல இந்த பக்கம் வந்தீங்கன்னா இடைச்சாதி மனநிலையில சாதி வெறியில வெறும் என்டர்டைன்மெண்டா தன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு சும்மா ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இப்படி ஒரு கும்பல் தெரியுது. நிறைய பேர் கிடையாது, அதுல ஒரு குரூம்ப குரூப் தெரியுது. அதுல ஒரு குரூப் தான் ஓட்டு போட போறேன்னு சொல்லியிருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? ரொம்ப கவனமா நாம இவர்களை அணுகணும். இதெல்லாம் தாண்டிங்க அப்ப உண்மை என்ன ஆகி போச்சுன்னா, எப்படி முக்கினாலும் விஜய்க்கு ஓட்டு இல்லை. ஆக மொத்தம் விஜய் அவர்களே எடுத்த கருத்து கணிப்புல அவர் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. களத்துல நிக்காத யாரையும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றதும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விஜய் களத்துல போய் மக்களை சந்திச்சு ஏதாவது ஆல்டர்னேட்டா ஏதாவது ஏற்பாடு பண்ணான்னா ஏதோ ஒண்ணு ரெண்டு கிடைக்கும். ஆக விஜய் தமிழ்நாட்டுக்குள்ள ஆடக்கூடாது, உங்க நடிப்பு செல்லாது, உங்களுடைய வீரவசனங்கள் மக்கள்கிட்ட போய் சேராது, புரிஞ்சு நடந்துக்கங்க, களத்துக்கு போய் மக்களை சந்திங்க. விஜயும் திரிஷா அவர்களும் கோவாக்கு எதுக்கு போனாங்க தெரியுமா? ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஒரே மாதிரி போனாங்க. திரிஷா இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு படம் நட நடிச்சு நடிக்க வந்து அதை கொண்டாட போனாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கெல்லாம் போகல, ஆனா அவங்க கல்யாணத்துல இருந்தது சும்மா ஒரு சாக்கு. இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டது. இது நமக்கு அவசியம் இல்லாத விஷயம். இன்னொரு விஷயம், விஜயை நம்ம அரசியலா தான் அடிக்கணும், அரசியலா தான் கேள்வி கேட்கணும், அரசியலா தான் அந்த அவர்கிட்ட முன்வைக்க வேண்டியிருக்கு. நம்ம ஏன் நம்மளே குறைச்சிக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம தெருவில் உட்காந்து ஊர் புரணி பேசிக்கிருக்கணும்? யோசிங்க மக்கா.